இதே இப்ப இந்த நாலு வருஷம் தீபாவளி வந்துச்சு, அதுக்கெல்லாம் அதுக்கு Udhyanidhi வாழ்த்து சொன்னாரா? சொல்ல மாட்டாரு. இப்பதான் சொல்லுவார். ஏன்னா தி எலெக்ஷன் வருது இன்னும் அடுத்த நாலு மாசத்துல. அது எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். நீங்க என்னைக்காவது ரம்ஜான் வாழ்த்து சொல்றாருல, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள், நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் அப்படி சொல்லியிருக்காரா? தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பகுத்தறிவுவாதி அப்படின்னு வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. முதல்ல அறிவுன்னு இருந்தாதான் அடுத்து பகுத்தறிவுறதுக்கே வர முடியும். இங்க சேனலை திறந்தா, நியூஸ் பேப்பரை திறந்தா, சாதாரண மக்கள்கிட்ட பேசினாலே எவ்வளவு கொடுமையிலையும் வேதனையிலையும் மக்கள் இருக்காங்கிறது பார்த்தாலே தெரியுது. ஆனா நீங்களாம் என்னன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஆஹா, எங்க ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுது, மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க. இந்த இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கீங்க? வடிகால் பணிக்கு தோண்டின பள்ளத்துக்கெல்லாம் வேலி கட்டுறோம் அப்படின்றாரு Udhyanidhi. எங்க பார்த்தாலும் சென்னை முழுக்க தோண்டி போட்டு வச்சிருக்கீங்க. எப்ப தோண்டணும் இந்த வேலையெல்லாம்? ஏப்ரல் மாசம்லாம் என்ன பண்ணீங்க? கோமால கிடந்தீங்களா? மார்ச் ஏப்ரல்ல ஃபுல்லா விட்டுட்டு இப்ப இது மழை காலம்னு தெரிஞ்சு திரும்புற பக்கம் எல்லாம் பள்ளம் தோண்டி போட்டு வச்சு மக்கள் எவ்வளவு கடுமையான அவஸ்தையில இருக்கிறாங்க. இங்க சூளைமேடுல வீரபாண்டி நகர்ல ஒரு பெண் அந்த பள்ளத்துல விழுந்து இறந்தே போயிருக்காங்க. என்ன நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இந்த மழை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்த பள்ளங்கள் எத்தனை உயிர்களை காவு வாங்குதுன்னு மட்டும் நீங்க பாருங்க. ஏன்னா பைக்ல போறவங்க, சைக்கிள்ல போறவங்க, நடந்து போறவங்க, நடந்து போகவே பயமா இருக்கு. எது மேடுன்னு தெரியல, பள்ளம்னு தெரியல, கட்டாயம் வந்து குப்புறடிச்சு கீழே விழுதான். ஏதாவது வயசானவங்க எல்லாம் விழுந்தாங்க அப்படின்னா அந்த நேரம் பார்த்து யாரும் தூக்கி விடல அப்படின்னா என்ன ஆகும் அவங்க? அந்த மாதிரி கொடுமையா இருக்குங்க ரோடு ஃபுல்லா. என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நாலு வருஷமா வடிகால் பணி வடிகால் பணி வடிகால் பணின்னு நாலாயிரம் கோடியை தூக்கி தின்னுட்டு ஏங்க இப்படி எங்க உயிரை எடுக்கிறீங்க?